அழகான வணக்கத்தோடு உங்களோட நான். ஒரு மனுஷர் உசுரோட இருக்கும்போது என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சிருங்க, செத்ததுக்கப்புறம் வேதனைப்படாதீங்க அப்படின்னு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு. ஆமா, செத்ததுக்கு அப்புறம் அழுது என்னங்க பிரயோஜனம்? இன்னைக்கு அவர் இறந்துட்டாருன்னு அவரோட இரங்கலை தெரிவிக்கிறதுக்கு தெரு தெருவா ஃப்ளெக்ஸ் அடிச்சு வச்சோம், ஸ்டேட்டஸ் வச்சோம், ஃபேஸ்புக்கில் நம்ம போட்டோம், யூடியூப்ல போட்டோம், இன்ஸ்டாகிராமில் போட்டோம், ட்விட்டர்லையும் போட்டோம், எல்லாரும் ஒரு வீடியோவை போட்டோம். இத்தனை போட்ட நம்ம ஒன்று போடாமல் விட்டுட்டோம் ஐயா. எல்லாரும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டோம். அழகான ஒரு சிங்கத்தை இழந்துட்டோம். இதுக்கு மேலேயாவது தயவு செஞ்சு யாருக்காவது ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா அவங்க உசுரோடு இருக்கும்போதேவும் செஞ்சிருவோம் சாமி. கோயில்களில் கும்பாபிஷேகத்துக்கு வர்ற கருடன் கேப்டன் விஜயகாந்தோட இறுதி யாத்திரைக்கு ரெண்டு கருடன் வந்துச்சு. அவர் தெய்வத்தோட தெய்வமாயிட்டாரு, மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காரு, யாருமே கவலைப்படாதீங்கன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிருச்சு. என்றும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பேரும் புகழும் என்றுமே மங்காது, மறையாது.